அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துட்டாங்க இது வந்து நான் ஜெராக்ஸ் காப்பி எடுத்து வந்திருக்கேன் ஏன்னா அது தொலைஞ்சு போச்சுன்னா யாருமே நடிச்சு சுற்றுறது நம்ம அதனால இது

அரசு என்பது யாருடைய சொந்த வீட்டு வேலையும் கிடையாது நம்ம கிட்ட இருந்து வாங்குற பணத்திலிருந்து வரி பணத்திலிருந்து அவங்களுக்கு சம்பளமாக கொடுக்கக்கூடிய பணத்தில் வேலை செய்கிறவங்க தான் தேர்தல் கமிஷன்ல இருக்கிறவங்களும் இத பண்ணிருக்காங்க இதுல ஏதாவது பாத்தீங்கன்னா தமிழ் தமிழ்நாட்டுல தமிழ்ல கொடுக்கணும் தந்தையின் பெயர் பாதுகாவலரின் பெயர் யாரு பாதுகாவலர் தந்தை தாய் கணவன் மனைவி ஏதாவது போடணும் பாதுகாவலர்னா யாரு

ஏற்கனவே மக்களுக்கு நிறைய பேருக்கு மின்னணு வாக்குப்பதிவு எந்த மேல நம்பிக்கை குறைஞ்சிருக்கவே வரது யாருக்கு போட்டாலும் இன்னொருத்தருக்கு அமைக்கலாம் அவருக்கு அமைக்கலாம் இதுக்கு போகணும் எல்லாம் வருது யாரு எத்தனை எத்தனை பட்டு அமைக்கினாலும் மீண்டும் தமிழ்நாட்டில் நான் சொல்றது

நம்மளுடைய ஓட்டர் ஐடியில் பார் கோடு போட்டிருக்காங்க ரெண்டையும் இணைச்சிட்டாலே பாதி வேலை மிச்சம் அதையே செய்யல திருப்பியும் என்ன சொல்றாங்க டெல்லியில் என்ன சொன்னாங்க நாங்கள் டிஜிட்டல் இந்தியா ரூபா நோட்டை கூட கையில் தர மாட்டோம் எல்லாம் ஜிபேல தான் வாங்கிப்போம் நான் நஞ்சா தான் சொல்லுங்க அந்த மாதிரி இருக்காங்க அதிகமாக ஊழல் நாட்டில் அப்படின்னா யார் அதிகமா கமிஷன் வாங்குறவங்களோ அவதான் ஊழல் அதிகமானவர்கள் அந்த ஊழல் எப்பொழுது தேர்தல் போது தேர்தல் போது என்ன பண்ணாங்க அப்படியே நீ சட்ட ரீதியாக நீங்க பணம் கொடுக்கலாம் இந்தியாவிலேயே மிக அதிகமாக தேர்தல் நீதியை சட்ட ரீதியாக வாங்கினாரு பிஜேபி

பல இடத்துல பேசிருக்கேன் ஒரு கல்யாணத்துக்கு போறோம் இரநூறு ரூபா மொழி எழுதுறோம் முக்கால் மணி நேரம் கீழ நின்று சாப்பிட்டு வரோம் ஆனால் நம்ம வாக்கு சீட்டு சரியா இருக்கான்னு பாக்கிறதுக்கு ஒரு அரை நாள் லீவ் கொடுங்க தப்பு இல்ல இப்ப கூட சொல்றேன் நமக்கு டைம் இருக்கு வெறுமனை அவங்க ஏமாத்திட்டு போக முடியாது எலெக்ஷனுக்கு முன்னாடி நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க இப்ப அப்ளிகேஷன் நம்ம என்ன பூத்துலதான் ஓட்டு போடுறோமோ அந்த இடத்துல அப்ளிகேஷன் கொடுக்குறாங்க அந்த அப்ளிகேஷனை வாங்குங்க ஃபில்அப் பண்ணுங்க சரியா இருக்கான்னு பார்த்துக்கங்க ரெண்டு ஃபார்ம் கொடுக்கணும் அதில் ஒரு ஃபார்மை நீங்கள் அதே மாதிரி ஃபில்அப் பண்ணி நீங்கள் வச்சுக்கணும் ஆனால் நீங்கள் அந்த ஃபார்மை அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த டிஎல்ஓ ஆஃபீஸர் கிட்ட உங்கள் கையெழுத்து வாங்கி வச்சுக்கங்க அப்போ தான் ஜனவரி இந்த டிசம்பர் மாதம் முடிஞ்ச உடனே அவங்க சொல்லுவாங்க

கவிஞர் கருணாநிதி கோவிலா வழி அந்த பங்கு தான் எதற்காக சொல்றேன்னா இந்த அரசியல் அவங்களுக்கு தெரியாது வடநாட்டு அரசியல் திராவிட மாநிலத்தில் சொல்லுபடி ஆகாது அது தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் இங்க இந்து முஸ்லீம் கிறிஸ்டியன் எல்லாரும் பிரதர்ஸ் மாதிரி தான் சும்மா இந்த மதத்தை வைச்சு உலகத்து வாங்குறது மதத்தை வச்சு அவன் ஆடாது இவன் ஆறாது இந்தியால தொடங்கவர்கள் எல்லாருமே இந்தியர்கள் தான் அத கூஞ்சிக்கிடும் நீ பாகிசாமின்னு வந்த அட்வானி தான் பாகிஷாமின்னு வந்தாரு எல்லாருதான் ஒரு காலத்துல வருவாங்க வந்தாங்க மூணு முன்னாடி வந்தாங்க அது இப்ப போய் நீங்க சொல்ல முடியுமா இன்டெர்வில என்ன சொல்றாங்க பத்து வருஷம் ரெக்கார்ட் வச்சிருந்தா போரு நீ இருவத்தி மூணு வருஷம் முன்னாடி வளர்ந்ததை போய் கேட்டா

அவருக்கு ரோட்ல போகும்போது கூட்டம் வேணும் கூட்டம் வேணும்னு என்னத்துக்கு கூட்டம் இதோ இருபத்தஞ்சு கிணவரா இருக்குது இது இருவத்தஞ்சு லட்சம் பேருக்கு போய் சேர போகுது அதை வந்து பெரிய கூட்டத்தை கூட்டிட முடியுமா டெக்னாலஜி வந்துருச்சு கூட்டம் கூட்டம் ஜனங்களை ஆடு மாடு மாதிரி நினைச்சிக்கிட்டு அவங்க கூட்டு சேர்த்து அப்புறம் செத்துட்டா எங்க வீட்டுக்கு பாடி கொண்டு காட்டு நான் வந்து ஆர்வம் சொல்றேங்கிறது அரசியல் என்று ரோடுக்கு வந்து பண்ண வேண்டியதுதான் அரசியல் அதை ஊட்டிட்டு கூட்ட முடியா உட்கார்ந்துகிட்டு அப்புறம் நாளைக்கே அவர் எம்எல்ஏ ஆயிட்ட ஒரு பேசுக்குதான் நிஜமான ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது ஆயிட்டாக்க தனியூர்லயே வந்து அசம்பிளியா இருக்கு சொல்லுவார்த்தா தான் சினிமா வேலைங்க சினிமா பொய் சினிமா தொண்ணூத்தஞ்சு வரச்சிருக்க

நாம சட்டத்திற்கு மரியாதை கொடுத்தால் சட்டம் நமக்கு பாதுகாப்பு கொடுக்கும் அதை தெரிஞ்சுக்கங்க முதல் அடிப்படையா தெரியல சும்மா அணில் குட்டி மாதிரி அண்ணியையும் தாவியும் இருந்துட்டு அவங்க பாருங்க தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் ஓட்டு காணாத போக போகுதுன்னா அது அத்தனை அணில் குட்டி ஓட்டுதான் அவங்களுக்கு ஊத்துக்கு போக தெரியாது ஒண்ணுமே தெரியாது

முன்னாடியே எல்லாமே விலையை எடுத்துட்டாங்க வெளிய குறைச்சு தான் ஆடி தள்ளிப்படின்னு போடுவாங்க அந்த விலை பொருள் விலை தொண்ணூறு ரூபா தான் ஆடி தள்ளுபடி இரநூறு ரூபான்னு போட்டு உங்களுக்கு நூறு ரூபா கொடுப்பாங்க சந்தோஷம் ரொம்ப ஆச்சரியமா இருக்காங்க கல்லா அது தொண்ணூறு ரூபா பொருள் அது நூறு ரூபா கொடுத்து வாங்கிட்டு வரீங்க நமக்கு ஏதாவது குறைச்சலாம் நம்ம என்னைக்குமே சலுப்புக்காக சர்பு வாங்கறது பக்கெட்டுக்காக தான் சலுப்பு வாங்குவோம் கப்புக்காக ஆவிக்ஸ் வாங்குவோம்

வாய்ந்த இந்த சைதாப்பேட்டை காரணம் இப்படிப்பட்ட இடத்துல வந்து பேசுவதற்கு என்னை என்னுடைய அருமை நண்பர் ஹசிகர் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் ஏன்னா இந்தியாவுடைய டைவர்சிட்டி ஒரு மீட்டிங் வரையினா நீ என்ன ஜாதி அது ஜாதி சங்கம் அது இல்லை கட்சிக்கெல்லாம் ஜாதியெல்லாம் அப்பாற்பட்டிருக்கும் என்னுடைய அருமை நண்பர் திருமாவளவன் நானும் அவரு ஒன்னாதான் போய் வந்துக்கிட்டோம் எப்படி ஜாதி கீதின்னா இங்கே தமிழ்நாட்டில் இங்கே எல்லாம் வந்து ஒர்த்தவுட் வாங்க ஒழுங்காக என்னீங்கன்னால் இந்த தேர்தல் ஆணையம் கொடுக்குற அப்ளிகேட் இல்லாமல் கரெக்டாக ஃப்ரிங்அப் பண்ணிக் கொடுப்பத மரியாதையாக சரி பண்ணி கொடுத்தோம் என்னென்னா மறுபடியும் மறுபடியும் கோட்டில் போய் அசிங்கப்படுவாங்க இந்த எலெக்ஷன் கமிஷன் இந்த எலெக்ஷன் கமிஷனுக்கு அசிங்கப்படுறதே வேலையாக போச்சு நம்ம என்ன பண்ணுறது

ਮੁਤ ਕੋੜਾ ਦੇ ਫੇਰਦੇਲੇ ਪਿਰੇਆ நாங்க பெருமையா நினைக்கிறேன் நான் யாரு வேணா ஓட்டு போட்டுக்கலாம் ஆனால் ஓட்டு போடுவது என்பது அது எனக்கு ஒரு புது அரசு கொடுத்த கௌரவம் அந்த கௌரவத்தை தடுக்கிறதுக்கு தேர்தல் கமிஷனுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது உனக்கு எப்படி ஓட்டு போடுறது அப்படிங்கிற உரிமையை தான் கொடுக்கறதுக்காக அவங்க வந்திருக்காங்களே தலைவர நம்ம உரிமையை பறிப்பதற்காக அவங்க வரவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்